Hi friends, welcome to Yashikar. நேற்றுக்கு நம்மளோட மகாநதி அப்டேட் கொடுத்தேன் இல்லையா, அதில் வந்து சொல்லியிருந்தேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம Vijay வந்து ஃபோன் இங்கே பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே கவனிக்கிறாரு, நம்ம காவேரி கிட்ட யார் என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கவனிக்கும் போதே அவர் வந்து அங்கே என்ன மஞ்சள் கருப்பு அப்படின்னு சொல்லி கயிறாக போட்டுட்டு இருக்க, எந்த ஒரு நகையுமே கிடையாது, அந்த வீட்டோட மூத்த மருமக அப்படின்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேர் பேசினது எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணாரு. அதை அவர் வாட்ச் பண்ணதை வச்சே தெரிஞ்சிருச்சு. என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டப்ப கூட, இந்த மாதிரி ஊருக்கு 4 பேர் இருக்க தான் செய்வாங்க, அதெல்லாம் காதில் வாங்கிக்க கூடாது விடுங்க அப்படின்னு சொல்லி காவேரியும் அதை பற்றி பெருசாக எடுத்துக்கல. Vijay கிட்டேயும் ஒரு கம்ப்ளைண்ட் எல்லாம் சொல்லலை, விட்டுட்டாங்க. ஆனால் இங்கே நம்ம Vijay தான் நோட்டீஸ் பண்ணார் இல்லையா, அதை வச்சு நானே சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக அப்கமிங்கில் வந்து நம்மளுக்கே ஒரு ஹிண்ட் கிடச்சிருச்சு, தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் வரப்போகுதுன்ட்டு. அதே மாதிரி இன்னைக்கு வந்து பேசிட்டாரு Vijay தாத்தா கிட்ட எல்லார்கிட்டையுமே. ராகினிக்கும் இவங்களுக்கும் ஒன்றெல்லாம் வைக்க வேண்டாம், இப்போ நம்மளோட காவேரிக்கு மட்டும் தனியாக வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. காவேரிக்கு ஒரு நல்ல நாள் சீக்கிரத்துலேயே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு சர்ப்ரைஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு, ஒரு இடத்துக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்லி. எங்கன்னு கெஸ் பண்ணீங்களா? என்னோட கெஸ்ஸிங் என்னன்னா, நம்ம காவேரியை ஜுவல்லரி ஷாப் கூட்டிகிட்டு போவார், ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுப்பாரு அப்படின்னு தான் தோணுது. ட்ரெஸ் வந்து டவுட்டு தான், ஆனால் ஜுவல்லரி ஷாப் கன்ஃபார்மாக போகிறாரு. இப்போ போட்டிருக்காங்க இல்லையா அந்த ஜுவல்ஸ் எல்லாமே நம்ம Vijay வாங்கி கொடுத்ததா தான் இருக்கும் அப்படின்றது நேற்றுக்கே வந்து கெஸ் பண்ணி நான் வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்கக்கிட்ட நகை எதுவுமே இல்லை அப்படின்னு அங்கே எல்லாருமே வந்து அவங்க குத்தி காட்டினது வந்து அவரால் தாங்கிக்க முடியல, அதனால தான் உடனே வாங்கி கொடுக்குறாரு. காவேரியை பற்றி இந்த அளவுக்கு யோசிக்கிறீங்க, அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க, காவேரியோட மனசு புரியலையா உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம். ஆனால் காவேரி சொல்கிறாங்க, என்ன ரொம்ப அக்கறையாக இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கயிறு போட்டுட்டு இருக்கல்ல அப்படின்ட்டு அவரோட அன்பை கூட வெளியில் காமிச்சிக்காம வந்து செய்கிறாரு. ஆனால் அதை வந்து காவேரி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. நல்லா இருக்குல்ல இந்த காதல் கூட அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. காவேரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்களோட காதலை பிரிஞ்சு போகிறத நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் விஜய்க்கு இன்னும் ஃபீலிங்ஸ் வரலையே, எப்போ வரும்னு தெரியல, பார்க்கலாம் வெயிட் பண்ணி.